நம்ம சேனலை பார்க்க விருப்பம் நண்பர்களே, ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலில் கிட்டத்தட்ட இப்போ 2 நிகழ்ச்சிகள் ரொம்பவே வெற்றிகரமாக வந்து போய்கிட்டு இருக்கு. ஒன்று சிவாஜி கணேசன் சிறப்புகள். அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது, நீங்களும் பார்க்குறீங்க. சிவாஜி திரை நிகழ்ச்சியை பொறுத்தளவில் வந்து அந்த ஒரு நிகழ்ச்சிக்கான வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் டிலே ஆகுது. பட் இருந்தாலும் சிவாஜி கணேசன் சிறப்புகளை விட அதிகமான வரவேற்பு சிவாஜி திரைக்கு வந்து இருக்குது.
அந்த பொருள் வாங்குறவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். அப்பதான் அதை செய்யறவங்களுக்கு பெருமை.
இந்த வரிசையில் சிவாஜி சாருடைய நிறைய திரைப்படங்களை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்றதுக்காகவும் அந்த படங்களில் இருக்கக்கூடிய சிறப்புகளை எல்லாருக்கும் ஈஸியாக சொல்லணுன்றதுக்காக புது நிகழ்ச்சி ஒன்று நான் நம்ம ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலில் கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த நிகழ்ச்சியுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா திரை சிறப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர். திரை சிறப்புகள்னால் நம்ம வந்து இப்போ ஒரு படத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா அந்த படத்துடைய பெயரை போட்டு சிறப்புகள் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவோம். இதில் நிறைய கேட்டகரிஸ் வந்து இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு திரை சிறப்புகள் அப்படின்னு சொல்லும்போது வந்து உங்களுக்கு படத்தில் இவ்வளவு சிறப்புகள் இருக்குது இப்படின்றத வந்து ரொம்ப நார்மலாக சொன்னால் அது அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. பட் அதை வந்து ஒரு 5-6 டைட்டிலாக பிரித்து அந்த டைட்டிலுக்கு கீழே அதை பற்றி பேசும்போது உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எல்லாருமே வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பார்ப்பீங்க. ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா முதல் எபிசோட் இந்த திரை சிறப்புகள் நிகழ்ச்சியில் எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்ல பார்த்துருப்பீங்க, உயர்ந்த மனிதனாகவே வாழ்ந்த சிவாஜி அப்படின்னு சொல்லி. ஸோ அதே மாதிரியே உயர்ந்த மனிதன் திரைப்படத்தை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சிக்குமே மக்கள் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி வீடியோக்கள் வந்து அடுத்து பண்ணதுக்கு நீங்கள் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம லேட் பண்ணாமல் வாங்க பார்க்கலாம். முதல் தலைப்பில் இந்த படம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவங்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவங்க இரட்டை இயக்குனரான கிருஷ்ணன் பஞ்சு. இந்த படத்துக்கு திரைக்கதை எழுதியவர் வந்து ஜாவர் சீதாராமன். இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணவங்க வந்து M Murugan, M Kumaran, M Saravanan, M Balasubramanian, M S Guhan. இந்த படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து Sowcar Janaki, Vanisri, Major Sundararajan, Asokan, V K Ramasamy இப்படின்னு சொல்லி எக்கச்சக்க மிகப்பெரிய நடிகை பட்டாளமே வந்து இருக்குது. இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணது வந்து PN Sundaram. ஏன் இப்போ சினிமாட்டோகிராஃபி பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு படத்துக்கு வந்து நார்மலாக இயக்குனர், நடிகர்கள், ப்ரொடியூசர் பற்றி கூட பேசுகிறாங்க. ஆனால் அந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணவரையோ இல்லை அந்த படத்தை எடிட் பண்ணவரையோ பற்றி யாருமே பேசுகிறதில்ல. பட் இருந்தாலும் நான் அந்த ஒரு விஷயத்தை பண்ண போகிறதில்ல. கண்டிப்பாக நான் பண்ணக்கூடிய வீடியோவில் வந்து அவங்களுமே வந்து மென்ஷன் பண்ணிடுவேன். இந்த எல்லாருமே கலைஞர்கள் தான், எல்லாருமே வந்து மக்களுக்கு தெரியணும். அதனால தான் அதை மாதிரி இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணவர் PN Sundaram. இந்த படத்தை எடிட் பண்ணவங்க 2 பேர், எஸ் பஞ்சாபி, ஓ நரசிம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 பேர். இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணவர் மெல்லிசை மன்னர் MS Viswanathan. இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண கம்பெனி AVM productions. இந்த படம் எப்போ வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 29 நவம்பர் 1968 வெளிவந்திருக்கு.
இப்போ இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த படத்துடைய கதைக்களம் வந்து மதுரையை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு விதமான கதைக்களம். மதுரையைச் சேர்ந்த செல்வந்தரான தொழிலதிபர் சங்கரலிங்கம், ஸோ அவருடைய பையன் ராஜு, இவர் கூட 2 பேர் ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்க. அதில் ஒன்று டிரைவர் சுந்தரம், இன்னொன்று டாக்டர் கோபால். இப்போ இவர் வந்து கொடைக்கானல் இருக்கக்கூடிய தன்னுடைய குடும்ப எஸ்டேட்டில் கொஞ்ச நாளைக்கு நான் வந்து தங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. அங்கே போகும்போது அந்த எஸ்டேட்டுடைய கணக்கு பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒருத்தருடைய பொண்ணு பார்வதி, அவங்க மேலே ராஜுவுக்கு காதல் வருது. இவங்க 2 பேருமே வந்து காதலிக்கிறாங்க. காதலிச்சு அப்பா சங்கரலிங்கத்துக்கு தெரியாம கல்யாணம் வந்து பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஒருவேளை தெரிஞ்சா சங்கரலிங்கம் வந்து ஒத்துக்க மாட்டாரு. பட் இருந்தாலும் வந்து 2 பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. மறைமுகமாக இங்கே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு 3 மாதம் போகுது. பார்வதி கர்ப்பமாகறாங்க. ஸோ இதே டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கரலிங்கம் வந்து தன்னோட எஸ்டேட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எஸ்டேட்டுக்கு வந்து வராரு. வரும்போது இப்போ இவங்க 2 பேரும் கல்யாணம் பண்ணிருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. கோவப்பட்டு பார்வதியவும் அவங்க அப்பாவையும் இந்த எஸ்டேட்ல வச்சு தீய வச்சே கொளுத்திருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அடியாட்களை விட்டு இந்த வேலை வந்து பார்க்க சொல்றாரு. பட் இந்த ஒரு விஷயத்தை வந்து கோபாலும் ராஜுவும் எவ்வளோ வந்து தடுக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. பட் இருந்தாலும் அவங்களுடைய அடியாட்கள் மூலமா அதை பண்ண முடியாம கோபாலும் ராஜுவும் வந்து மதுரைக்கு வந்து திரும்பி அனுப்பப்படுறாங்க. இவங்க 2 பேர்த்தையுமே உள்ள வச்சு தீயை வந்து வைக்கிறாங்க. இப்போ கோபாலும் ராஜுவும் இவங்க 2 பேரும் இறந்ததான் வந்து நினைக்கிறாங்க. ராஜு மதுரைக்கு போறாரு. அங்க போனோடனே தன்னுடைய உறவினர் மகளா இருக்கக்கூடிய விமலா, ஸோ அவங்கள வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு. கல்யாணம் பண்றாரு. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அப்பா சங்கரலிங்கம் வந்து தன்னுடைய பொறுப்புகள் எல்லாத்தையுமே ராஜுட்ட ஒப்படைச்சிட்டு இறந்து போயிடுறாரு. இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. முன்னாள் காதலி பார்வதி வந்து இறக்கல அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க. அப்படி இறக்கலன்னா இந்த ஒரு விஷயம் எப்படி ராஜுவுக்கு தெரிஞ்சிருக்கும்? இது தெரிஞ்சதுனால அடுத்து என்ன பண்ணியிருப்பாரு? ஓவராலா கதைக்களம் எங்க வந்து முடியும் அப்படின்றது தான் மொத்த படமாக வந்து இருக்கும். முதல்ல கதையவும் கதாபாத்திரத்தையும் பார்த்தாச்சு. ஆனா இப்போ வந்து இந்த படத்துல எந்தெந்த நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க, அந்த நடிகர்கள் எல்லாருமே எந்தெந்த கதாபாத்திரங்களை ஏற்று நடிச்சிருக்காங்க அப்படின்றதான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சிவாஜ் சார், கதாநாயகன் ராஜு அந்த ஒரு கதாபாத்திரம். அதுக்கடுத்து சவுகார் ஜானகி, இவங்க தான் விமலா அப்படின்னு சொல்லக்கூடிய கதாபாத்திரம் நடிச்சிருப்பாங்க. எஸ் ஏ அசோகன், இவர் வந்து கோபால் அப்படின்னு சொல்லக்கூடிய கேரக்டர் வந்து நடிச்சிருப்பாரு. மேஜர் சுந்தரராஜன், இவர் தான் சுந்தரம், சிவாஜ் சார் கூட வந்து ஃப்ரெண்டாக இருப்பார் பார்த்தீங்களா, அந்த ஒரு கதாபாத்திரம், அந்த டிரைவர், ஓகேவா. அதுக்கடுத்து வாணிஸ்ரீ, அவங்க தான் வந்து பார்வதியாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் சிவகுமார், இவருமே முக்கியமான கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. வி.கே. ராமசாமி ரத்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் எஸ்.வி. ராமதாஸ், இவர் தான் வந்து சிவாஜியுடைய அப்பா சங்கரலிங்கம் கதாபாத்திரம் வந்து பண்ணியிருக்காரு. இதுக்கு மேலேயுமே நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது. இப்போ இந்த கதாபாத்திரங்களை சொல்லிட்டு அப்படின்னா நீங்களே வந்து ஒரு கதையை கெஸ் பண்ணி அது வந்து கொஞ்சம் மிஸ்யூஸ் ஆயிரும். ஸோ அதனால் நான் சொல்ல விரும்பலை. அடுத்து படத்துடைய மியூசிக் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த படத்தில் கிட்டத்தட்ட மொத்தமாக 6 பாட்டு வந்து இருக்குது. ஓவராலாகவே பி சுசீலாவும் டிஎம் சௌந்தரராஜனும் மட்டும்தான் வந்து பாடியிருக்காங்க. இதுக்கு லிரிக்ஸ் எழுந்ததை வந்து வாலி, ஓகேவா, கண்ணதாசன் கிடையாது, வாலி. இந்த படத்துடைய முதல் சிறப்பு என்னன்னா, இது வந்து சிவாஜி சாருக்கு 125வது ஒரு படம். பெங்காலியில் வெளியான உத்தர் புரூஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படத்துடைய தமிழ் ரீமேக் தான் இந்த ஒரு படம். இந்த படம் வந்து 29 நவம்பர் 1968 வெளிவந்துச்சு. படம் 125 நாட்களுக்கு மேலே ஓடி மிகப்பெரிய வெற்றியை வந்து வணிக ரீதியாகவும் பெற்றது, மக்கள் மத்தியிலுமே ஒரு சிறந்த வரவேற்பு தான் வந்து பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பால் போலவே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடலுக்காக 16வது தேசிய திரைப்பட விருதுகளில் சிறந்த பெண் பின்னணி பாடகிக்கான தேசிய விருதை பி சுசீலா வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படம் 4 தமிழ்நாடு மாநிலத்தைச் சேர்ந்த விருது வந்து வாங்கியிருக்கு. இன்க்ளூடிங் இந்த படத்துடைய இயக்குநர்கள் இருக்காங்கல்ல, கிருஷ்ணன் பஞ்சு, அவங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட் டைரக்ஷன் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. இப்படி பல சிறப்புகள் வந்து இந்த படத்துக்கு இருக்குது. இந்த படத்தோடைய கதையை வந்து சிவாஜி சார்ட்ட சொல்லும்போது சிவாஜி சார் என்ன சொன்னாராம், அசோகன் நடிச்சிருக்காரு பார்த்தீங்களா அந்த மருத்துவர் கதாபாத்திரம், அதில் வந்து நான் நடிக்கட்டுமான்னு சொல்லி கேட்டாராம். ஏன்னா அந்த கதாபாத்திரம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, அதில் நான் நடிக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஆனால் ஏ மெய்யப்ப செட்டியார் தான் நீங்கள் வந்து ஹீரோ தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நடிக்க வச்சாங்களாம். ஸோ இந்த ஒரு சம்பவம் வந்து முன்னாடி நடந்திருக்கு. சரி, ஓகே, இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த ஒரு உயர்ந்த மனிதன் திரைப்படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோ மூலமாக உயர்ந்த மனிதன் படத்தில் இருக்கக்கூடிய நிறைய சிறப்புகளை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிப்பேன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் எப்படி போய் சேர்ந்தது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து நம்மளுடைய புது சீரீஸில் ஃபஸ்ட்டு எபிசோடு. இது எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் ஒரு ஆடியன்ஸாக எப்படி இருக்குன்னு சொன்னால் தான் அடுத்து வந்து நான் அதை அப்கிரேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் இந்த ஒரு சீரீஸை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து இந்த சீரீஸில் அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் வந்து வரப்போது, நிறைய திரைப்படங்களை பற்றி நான் இதை வந்து ஆர்டர் வைஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. எப்படின்னா நம்ம பராசக்தி படத்துலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆர்டர் வைஸாக பண்ணும்போது பிரச்சனை என்னென்னா, நான் வந்து அடுத்தடுத்து இந்தந்த படங்களை தான் பண்ண போகிறேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ தெரிஞ்சிட்டு அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து சஸ்பென்ஸ் இருக்காது. அதனால் ஏதாவது ஒரு படத்தை சூஸ் பண்ணி பண்ணும்போது நீங்களுமே வந்து அடுத்த எபிசோடில் எந்த படத்தை பற்றி சொல்ல போகிறாங்களோ அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருப்பீங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.